நிறுவனத்தில் நடைபெற்ற ஊழல் குறித்து பேசுவதற்கு அனுமதி கேட்டோம் அனுமதி மறுக்கப்பட்டது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நான்கு நாட்கள் டாஸ்மாக் தலைமை அலுவலகம் மற்றும் இதர அலுவலகத்திலும் டாஸ்மாக் நிறுவனத்திற்கு சப்ளை செய்த மதுபான தயாரிப்பு தொழிற்சாலைகளிலும் மத்திய அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது மத்திய அமலாக்கத்துறை சோதனையில் கிடைக்கப்பட்ட ஆவரணின்படி சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் மேல் முறைகேடு நடந்து உள்ளதாக அமலாக்கத்துறை தொலைக்காட்சியின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக செய்திகள் வெளியிடப்பட்டன அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதை எதிர்த்து டாஸ்மாக் நிறுவனம் அரசு நிறுவனத்தில் சோதனை நடத்தியது தொடர்பாக ஒரு வழக்கும் ஊழியர்களை துன்புறுத்தியதாக மற்றொரு வழக்கும் நீதிமன்றத்திலே தொடர்ந்தது மேலும் மத்திய அமலாக்கத்துறை டாஸ்மாக் தொடர்புடைய மேல் நடவடிக்கைகள் எடுக்கக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இதை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இருவர் இருவரு நீதிபதி அமர்வு முதலே விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு விசாரணை ஆரம்ப கட்ட காலம் ஆரம்ப கட்டம் நடந்தது அந்த ஆரம்ப கட்டத்தில் முடிந்த பிறகு தள்ளி வைக்கப்பட்டது அதில் இருந்த நீதிபதிகள் அந்த வழக்கிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டார்கள் உயர்நீதிமன்ற நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் மற்றொரு அமர்வை இந்த வழக்கு சம்பந்தமாக விசாரிக்கலாம் என்று ஒரு புதிய அமர்வை நியமித்தார்கள் அந்த இந்த வழக்கு வந்தது அதை சந்திக்க திரான் இல்லாத இந்த டாஸ்மாக அரசு நிறுவனமான டாஸ்மாக் நிறுவனம் உச்ச நீதிமன்றத்தை இன்றைய தினம் நாடியிருக்கிறது இந்த அமலாக்கத்துறை தொடர்புடைய எல்லாம் வேறொரு மாநிலத்தில் உள்ள உயர் நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என்று இன்றைய தினம் உச்ச நீதிமன்றத்தில் மென்ஷன் செய்திருக்கின்றது அதை குறித்து தான் நான் இந்த அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தேன் அதை இந்த அரசு அனுமதிக்கல ஒரு அரசாங்கமே அரசாங்கத்தை சார்ந்த நிறுவனம் டாஸ்மாக் நிறுவனம் ஏன் தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர்நீதிமன்றம் அந்த வழக்கு விசாரணையை எடுத்துக்கொள்ளக் கூடாது வேறொரு மாநிலத்துக்கு ஏன் மாற்ற வேண்டும் என்றுதான் நாங்கள் கேள்வி எழுப்பினோம் இந்து மக்களுடைய கேள்வி இதை பேசுவதற்கு அனுமதி கொடுக்கவில்லை எனக்கு சட்டப்பேரவைத் தலைவர்களும் அவை முன்னவர்களும் அவையிலே பேசுகின்ற பொழுது நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது அது பொருள் குறித்து பேச வேண்டாம் சொல்ற அது நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் அதுக்குள்ளேயே நாங்கள் போகலை ஆனால் இன்றைய தினம் இன்னைக்கு டாஸ்மாக் நிறுவனம் என்பது அரசு சார்ந்த நிறுவனம் அந்த நிறுவனமே அரசின் சார்பாக உச்ச நீதிமன்றத்திலே இந்த அமலாக்கத்துறை சம்பந்தமான வழக்கை தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர் நீதிமன்றம் நடத்தக்கூடாது அதற்கு பதிலாக வேறு மாநிலத்துக்கு உயர் நீதிமன்றம் நடத்த வேண்டும் என்று இன்னைக்கு மென்ஷன் செய்திருக்கு அதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம் அப்படின்னா அந்த அரசாங்கம் தவறு செய்து கொண்டது எதுக்கு வேறு மாநிலத்தில் சுட்டி காட்டுறாங்க எல்லா பகுதியிலையுமே நீதிமன்றம் தானே இந்தியாவுக்குள் இருக்கின்ற பல மாநிலத்திலும் உயர்நீதிமன்றம் இருக்குது எங்கே விசாரித்தாலும் இதை தான் விசாரிப்பாங்க ஆனால் தமிழ்நாட்டில் விசாரித்தா அவ்வப்போது தொலைக்காட்சியின் வழியாக பத்திரிக்கையின் வழியிலாக இவர்கள் செய்த தவறு உடலுக்கு கூட போய் சேரும் அதை மறைப்பதற்கு தான் இந்த அரசாங்கம் இப்படி தில்லு முள்ளு வேலையை செய்திருப்பதாக நான் கருதுகிறோம் ஏங்க நீதிமன்றத்தில் போய் சாதக பாதகம்லாம் கிடையாது எப்படி சாதக பாதகன் நீதிமன்றத்தில் சொல்ல முடியும் நீதிமன்றம் என்பது ஒரு பொதுவானது அதில் இருக்கிற வாதங்களின் அடிப்படையில் தான் தீர்ப்பு கொடுப்பாங்க அதில் இருக்க என்னென்ன ஆதாரங்கள் இருக்கின்றது அந்த ஆதாரங்களின் அடிப்படையில் தான் தீர்ப்பு கொடுக்கப்படும் அப்படி இருக்கின்ற பொழுது இந்த அரசு சார்ந்த இந்த நிறுவனம் ஏன் பயந்து போய் நம்முடைய மாநில இருக்கின்ற உயர்நீதிமன்றத்தை நம்பாமல் வேறொரு மாநிலத்தில் இருக்கின்ற உயர் நீதிமன்றத்துக்கு மாற்ற வேண்டும் உச்ச நீதிமன்றத்தில் ஏன் முறையிடுது அதுதான் எங்களுடைய கேள்வி ஆமாம் அதுதான் முக்கியம் ஏன்னா வேறொரு மாநிலத்துக்கு போயிட்டால் இங்கே இருக்கிற தொலைக்காட்சியெல்லாம் இவருடைய தவற சுட்டி காட்ட மாட்டேங்க கத்திரிக்கையில் வெளியே வராது ஏன்னா வேறொரு மாநிலம் இருக்கும்போது அந்த மாநிலத்துக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சினையை தான் முன்னெடுப்பாங்க அதுக்கு தான் இந்த ஒரு நாடகத்தை இந்த அரசு எடுத்து வருவதாக நாங்கள் நினைக்கிறோம் அதனால தான் இதை சுட்டி காட்டுறோம் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர்நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு கொடுக்கலையா என் மீது வழக்கு போட்டாங்களே நான் முதலமைச்சராக இருந்தேன்ல நெடுஞ்சாலைத்துறையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதில் தவறு செய்வதாக நீங்கள் உயர்நீதிமன்றத்தை நீதிமன்றத்தை நாடுனீங்களே உச்ச நீதிமன்றத்தை நாடுனீங்களே அப்போல்லாம் நாங்கள் கோரிக்கை வைக்கலையே தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர்நீதிமன்றம் ஒரு நேர்மையான உயர்நீதிமன்றம் என்பது அனைவருக்குமே தெரியும் இது எல்லாமே வாதத்தின் அடிப்படையில் ஆதாரத்தின் அடிப்படையில் தீர்ப்பு கொடுப்பாங்க அப்படி அமைச்சர் மீது எல்லாம் வழக்கு போட்டீங்கல்ல அப்ப நாங்கள் ஏதாவது மாநிலத்தில் விசாரிக்கணும்னு நாங்கள் கேட்டோமா இல்லை இவர்கள் ஆட்சி செய்கிறாங்க இப்போ நாங்கள் ஆட்சி செஞ்சு அவங்க கூட பயப்படலாம் இப்போ ஆளுகின்ற ஆட்சியே திமுக ஆட்சி அப்படி இருக்கும்போது ஏ வரி பைப்ட்றாங்க சார் ஏதாவது தவறு நடப்பதா தான் தெரியுது எப்படி தனிப்பட்ட இது அரசு சார்ந்த நிரவணைங்க என்னுடைய பிரச்சனை இல்லை இது அரசு சார்ந்த நிறுவனம் டாஸ்மாக் நுண்மை என்னது யாருது ஏன்னா தனிப்பட்ட பட்ட முதலமைச்சருடையதா முதلمهதுடா அப்படிதே இருக்க மாட்டேங்குது அதனால தான் பயப்படுறாங்க

அதிலே நிறு சட்டத்தையும் நிறுத்தப்பட வேண்டும் அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நாங்கள் அதை பற்றி சிந்திப்போம் அதோட நாங்கள் வெளிநடப்பு செய்யும்போது போது திரு ஸ்டாலின் பேசுகிறார் நொந்து நூலாளி போன அதிமுக தொண்டர்கள் அந்த தியாயில் என்று கெழுசுகிறார் ஓ அண்ணா திமுக எப்பவுமே நொந்து நூலானது கிடையாது எவ்வளோ பிரச்சனையை நான் சந்திச்சுட்டு இருக்கிறேன் உன்னாலும் ஒரு பிரச்சனையும் சந்திக்க முடியுமா சொல்லுவாக்கலாம் நான் எப்பொழுது முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டனோ அன்றிலிருந்து இன்று வரை ஆளுங்கட்சியாக இருக்கும்போது சரி எதிர்கட்சியாக இருக்கும்போது சரி உங்கள் ஊடக நண்பர்கள் என்னை விட்டு வைத்ததே கிடையாது பத்திரிகை நண்பர்கள் என்னை விட்டு வைத்ததே கிடையாது அது வார பத்திரிக்கை இருக்குது பாருங்க அழகாக அப்பப்போ டைலுக்கு த டைட்டில் போடுவாங்க அதையெல்லாம் எதிர்கொண்டவன் எதற்கும் இது கிடையாது நான் மட்டுமில்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் அத்தனை தொண்டனும் எதற்கும் அஞ்சியது கிடையாது நிர்வாகிகள் அஞ்சியது கிடையாது அதாவது இவரு திரு ஸ்டாலின் பேசுகிறார் தெரிஞ்சு பேசுகிறாரா யார் பேசுகிறார் தெரிஞ்சு பேசுகிறாரா தெரியாத பேசுகிறாரா தெரியல நான் ஏற்கனவே பல முறை இந்த ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை வகை தெளிவுபடுத்திக்கிறேன் இவர் ஒரு பொம்மை முதலமைச்சர் என்ன பேசுகிறாருன்னு அவருக்கே தெரியாது பொம்மைக்கு சாவி கொடுத்தா டக்கு டக்கு டக்குன்னு கை தட்டும் பாருங்கள் அது மாதிரி இருக்கிற முதலமைச்சர் தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைக்கப்பட்ட முதலமைச்சர் கச்ச யார் கொடுத்தது யாருடைய ஆட்சியில் தாரை பார்க்கப்பட்டது அதையெல்லாம் மறைக்கிறார் இவர் எதோ சொல்லி மறைக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு தான் கச்சத்தீவு இலங்கை அரசுக்கு தாரை வாய்க்கப்பட்டது அப்போது யாருடைய அரசாங்கம் திமுக அரசாங்கம் கொடுத்தது அவர்கள் ஏதோ பழி போட்டு தப்பிக்க பார்க்கிறார் செஞ்சது பூரா தமிழ்நாட்டுக்கு துரோகம் செஞ்சது திமுக திமுக அரசாங்கம் நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கு தெரியும் அது மட்டும் அதாவது ஸ்டாலின் மாடல் தான் மீனவர்களும் பொதுமக்களும் மாணவர்களும் நொந்து நூலாகி போயிருக்கிறாங்க இது அவருக்கு பாவம் தெரியல இப்போ ஞாபகப்படுத்துகிறேன் இன்னொன்று இப்போ மீனவருக்கு நன்மை செய்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை இவருக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு நாலாண்டு காலம் அந்த துன்பம் அவருக்கு தெரியாதா சொல்லுங்க பார்க்கலாம் நாலாண்டு காலம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவரு தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை என்னன்னு தெரியாத ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டை ஆண்டாத நாடு எப்படி இருக்கு என்பதை எண்ணி பாருங்கள் நாலாண்டு காலம் மீனவர் துன்பப்படலையா இலங்கை கடற்படையால் அவர்களை கை செய்யப்படவில்லையா அவருடைய படகுக்கு சேதம் விளைவிக்கலையா அப்பொழுதெல்லாம் இந்த முதலமைச்சருக்கு நானும் அதையும் இல்லை ஏன்னா அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது அதை மையமாக வைத்து பல அறிப்புகள் வெளியிட்டிருக்கார் இப்போ இருக்குது ஒன்பது மாதம் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இருக்கின்ற ஆயுள் காலம் ஒன்பது மாதம் இந்த ஒம்பது மாதத்தில் என்ன திட்டத்தொண்ட நிறைவேற்ற முடியும் இந்த எந்த அறிவிப்பும் நிறைவேற்ற முடியாது எல்லாம் அறிவிப்போடு போயிடும் வெற்றி அறிவிப்பு தான் மீனவருடைய வாக்குகளை பெற வேணும் அதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகம் அது மட்டும் இல்லை இன்றைக்கு மத்திய அரசு மீது பழி போட்டுட்டு இருக்கார் பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து ஒரே கட்சி தமிழ்நாட்டில் திமுக கட்சி அப்படி பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது இந்த மீனவர் பிரச்சனை தெரியாதா தெரியாதா அப்பொழுது அதிகாரம் இருக்கின்ற பொழுது ஏன் ஏன் நீங்கள் அதை மீனவர்களுக்கு இழைக்கப்படுகின்ற பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரம் உங்களுக்கு முக்கியம் ஆனால் நாட்டு மக்கள் இல்ல ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்கள் மக்கள் முக்கியமில்லை மீனவர் பெருமக்கள் முக்கியமில்லை அடுத்து வருகின்ற தேர்தலில் வாக்குகளை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு மற்றவர்களது பழி போட்டு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் திரு ஸ்டாலின் அவர்கள் தப்பிக்க பார்க்கிறார் இந்த கிராமத்தில் ஒன்று சொல்லுவாங்க அதை பார்த்தீங்கன்னா தும்பை விட்டு பிடிப்போன்னு சொல்லுவாங்க பதினாறு ஆண்டு கால ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதெல்லாம் ஒன்றும் செய்யாம இன்றைய தினம் கிராமத்தில் சொல்கின்ற பழைமொழி பாரி தும்பை விட்டு வாழை பிடிப்பதாக கதையா இருக்கு எல்லா வகையிலும் பிடித்தான் கச்சத்தீவை தாரை வார்த்தது விருதான் அதை எதிர்ப்பு குரல் கொடுக்கறது விருதான் வெட்டை வேடம் போடுகின்ற முதலமைச்சர் இன்றைக்கு முதலமைச்சர் அதே போல் நீட் தேர்வை கொண்டு வருவதும் காங்கிரஸும் திமுக தான் அப்பவே கொண்டு வழினா இவ்வளோ பிரச்சனை இருக்கு பிரச்சனையை உருவாக்குவதும் இவர்கள் தான் அந்த பிரச்சனையை திசை திருப்புவதும் நாடகத்தை அரங்கேற்றுவதும் திமுக தான் எல்லாம் கை வந்த கலை நாட்டு மக்களை ஏமாற்றுவது எப்படி என்று திமுக காரணம் கேட்டால் சொல்லுவோம் அவர் நீக்கட்டும் அவர் நீய்கிறத பத்தியே கவலை இல்லை மக்கள் ஆனால் மக்களை பற்றி தான் எங்களுக்கு சிந்தனை மக்களுடைய பிரச்சனையை முறையாக அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வரணும் அதை தீர்க்கப்பட வேண்டும் என்பதைக்கு தான் மக்களை எங்களை தேர்ந்தெடுத்துருக்கிறாங்க அதை நோக்கித்தான் நாங்கள் சென்று கொண்டு இருக்கின்றோம் இவர்களைக்குள்ள ஆட்சி அதிகாரம் எங்களுக்கு நாங்கள் நினைக்கவில்லை

சும்மா பொய்ய பேசிட்டு கூட எப்போ பார்த்தாலும் பொய் இன்னொன்று சொல்லிக்கிட்டே இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணிங்கிற இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் தான் முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த இந்தியா கூட்டணி இரண்டாவது கூட்டம் பெங்களூர் நடக்குது அப்போ நான் அந்த தெரிவித்தேன் இன்றைக்கு முதலமைச்சர் பெங்களூர் போகிறேங்க தமிழ்நாட்டு அணைகள்லாம் நேற்று அணையில் நீர் குறைவாக இருக்குது விவசாயிகளுக்கு தேவையான நீர் கிடைப்ப பேச்சை நீங்க எடுங்க நேரே பெறுவதற்கான நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னேன் காது கொடுக்கார இந்தியா கூட்டணியில் ஒரே ஒரு கேள்வி மட்டும் வைங்க இன்னைக்கு இந்தியா கூட்டியில் நாங்கள் அங்கம் வகிக்க வேண்டும் என்றால் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்து உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக பெற்ற தீர்ப்பை நீங்கள் முழுமையாக நிறைவேற்றுங்கள் அதோடு உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரி நதியின் குறுக்கே தடுக்கவோ தேக்கவோ நீரை திருப்ப அனுப்பவோ முடியாது என்று சொல்லியிருக்குது அங்கே குறுக்கே மேகதாது அணை கட்டப்படும் என்று சொல்லியிருக்கேன் கட்டக்கூடாது அதுக்கு உறுதிமொழி வாங்கி கொடுத்துருந்தா பரவாயில்ல இந்த முதலமைச்சர் இதை கேட்குறாரு அப்புறம் இந்தியா கூட்டிலேயே சேர்ந்து என்ன பிரயோஜனம் குடும்பத்தில் அதிகாரத்துக்கு வர வேணும் வேறு இல்லை பாருங்க குடும்பத்தில் பாருங்கள் திரு கருணாநிதி அதுக்கு பிறகு ஸ்டாலின் அதுக்கு பிறகு உதயநிதி திருமதி கனிமொழி தயாநிதி மாரி இவருக்கு தாங்க இருப்பாங்க எல்லா கீ போஸ்ட்டு அந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா குடும்பம் தான் ஆட்டோபிக்ஸ் மாதிரி அப்படியே சுருட்டி வச்சிருக்கு அதுக்கு முடிவு கெட்ட தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் அன்று நடைபெறும் சந்திக்கிறது ஒரு பெரிய விஷயமா பத்திரிக்கையில ஊடகத்தை வேற வழி இல்லை இது ஏதாவது பேசி அண்ணா அதிமுகவை எப்பொழுது பார்த்தாலும் குறை சொல்லுகின்ற போக்கை விட்டு விட்டு இப்படிப்பட்ட ஆக்கப்பூர்வமான மக்களுக்கு ஆக்கப்பூர்வமான நன்மை கிடைக்கின்ற பிரச்சனை நான் சொல்கிறேன் போய் நாட்டு மக்கள் எடுத்து சொல்லுவேன் கேள்வி ஆகுறீங்களே இன்றையதான் நேரு சகோதரர் மற்றும் அப்படி சார்ந்த நிறுவனத்தெல்லாம் நடத்திட்டு இருக்கு ஒரு கேள்வியாவது யாரை கேட்குறீங்களா திமுகவைச் சார்ந்த எந்த நிறுவனத்திலாவது இப்படி நடைபென்ற சம்பத்தத்தை விட்டு ஒரு கேள்வி இதுவரை கேட்டிருக்கீங்களா நான் பலமுறை உங்கள் முன் தோன்றி ஊடகத்துக்கும் பத்திரிக்கையும் பேட்டி கொடுத்துருக்குறேன் ஒரு முறை கூட திமுக பற்றி கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க திமுக தலைவர்கிட்ட போய் கூட கேட்க மாட்டேங்கிறீங்க முதலமைச்சர்கிட்ட போய் கூட கேட்க மாட்டேங்கிறீங்க துணை முதலமைச்சர்கிட்டையும் கேட்க மாட்டேங்கிறீங்க எந்த கேள்வி கேட்டாலும் பதில் தர நான் தயார் நாட்டு மக்களுடைய பிரச்சனையை குறித்து மொபைல் மொபைல்